வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். ஏஐ சிப் செயலியை உருவாக்குகின்றது இந்தியா. சாட் ஜிபிடிக்கு இரண்டாவது பெரிய சந்தை இந்தியா என்று ஏஐ சிப் செயலியை உருவாக்கி வருகின்றது என்று ஓபன் ஏஐ சிஇஓ சாம் ஆல்மோஸ் ஆல்மோன் தெரிவித்துள்ளார். சீனாவைச் சேர்ந்த டீப்சிக் நிறுவனம் டீப்சிக் ஆர் ஒன் என்ற சாப்ட்வேர் செயலியை சமீப சமீபத்தில் அறிமுகம் செய்த குறுகிய காலத்தில் இதை ஏராளமானோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துகின்றனர். மிகவும் குறைவான செயலியை உருவாக்கப்பட இது ஓபன் ஏஐ நிறுவனத்தின் சாட் ஜிபிடி உள்ளிட்ட மற்ற சாப்ட்வேர் செயலிகளைப் போலவே செயல்படுத்தப்படுகின்றது. இது ஏஐ உலகின் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஓபன் ஏஐ நிறுவனரும் தலைமைச் செயல் அதிகாரியுமான சிஇஓ சாம் ஆல்ட்மேன் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக அவர் நேற்று முன்தினம் டெல்லியின் வந்தடைந்தார். அவர் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரது அஸ்வினி வைஷ்ணவை நேற்று சந்தித்து பேசினார். இதுகுறித்து அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவி எக்ஸ் தளத்தில் முழு எக் ஏஐ ஸ்டோக்கை உருவாக்க வேண்டும் என்ற இந்தியாவின் திட்டம் குறித்து சாம் ஆல்ட்மேன் மோனுடன் ஆலோசனையை நடத்தினேன். ஜியு ஜிபிஏ மாதிரியான மற்றும் செயலி ஆகியவற்றை உருவாக்குவது தொடர்பான ஒத்துழைப்பு வழங்குவதற்காக அவர் உறுதி அளித்துள்ளார் எனவே பதிவிட்டுள்ள. இது குறித்து சாம் ஆல்ட்மேன் கூறும்போது, பொதுவான செயற்கை நுண்ணறிவு ஏஐ சந்தை, குறிப்பாக ஓபன் ஏஐ இந்திய நம்ப முடியாத முக்கியமான சந்தையாகும். எங்கள் இது எங்கள் இரண்டாவது பெரிய சந்தை ஆகும். எங்கள் நாட்டின் ஆண்டில் எங்கள் பயனர்கள் எண்ணிக்கையின் மூணு மடங்கு அதிகரித்தது. இந்தியா சிப்கள் முதல் மாதிரி மாதிரி மற்றும் செயலிகள் வரை அனைத்தையும் உருவாக்கி வருகின்றது என்றார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி ஸ்டார்ட் அப் நிறுவன தலைவர்கள் மற்றும் துணிகர முதலீட்டையா முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட முதலீட்டாளர்கள் உள்ளிட்டோர்களையும் ஆல்ட்மேன் சந்தித்து பேச உள்ள என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.